அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஹதை அடையா அஹமதை புகழ்வோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்ததும் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி அஸ்மஉ மின்க ஹதீஸன் கஸீரா ஃபஅன்சாஹு. நபியே நாயகமே, அல்லாஹ்வின் தூதரே, உங்களிடத்திலிருந்து நான் நிறைய ஹதீசுகளை கேட்கிறேன், ஆனால் மறந்து விடுகிறேன். நாயகமே, உங்களிடத்திலிருந்து எந்த ஹதீஸை நான் கேட்டாலும் மறந்து விடுகிறேன், மறதி அதிகமாக இருக்கிறது, எனக்கு நினைவாற்றல் வேண்டும் என்பதாக கேட்டு நிற்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நினைவாற்றல் வேண்டுமா, அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், மறதியை போக்கி அவன் நினைவாற்றல் தந்து விடுவான், அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் என்று சொன்னார்களா என்றால் சொல்லவில்லை. அந்த ஹதீஸிலே இருக்கிறது, நாயகம் சொன்னார்கள், உபுசுத் ரிதாஅக, உங்களுடைய மேலாடையை, அதாவது அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மேலே ஒரு துண்டை போல் போட்டிருந்தார்கள், அந்த துண்டை விரிக்க சொன்னார்கள். அவர்கள் விரித்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு விரித்தார்கள். விரித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முபாரக்கான நெஞ்சிலே இருந்து எதையோ எடுக்கிறார்கள். எடுத்து எடுத்து இப்படி போடுகிறார்கள். என்னன்னு கண்ணுக்கே தெரியல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு. எதையோ எடுத்து எடுத்து போடுகிறார்கள். போட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துண்டை உங்களுடைய நெஞ்சிலே அணைத்துக் கொள்ளுங்கள் அபூ ஹுரைரா என்பதாக சொன்னதும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த துண்டை எடுத்து தன்னுடைய நெஞ்சிலே அணைத்துக் கொண்டார்கள். அணைத்துக் கொண்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இனிமேல் எதையும் நீங்கள் மறக்க மாட்டீர்கள், நினைவாற்றல் வந்துவிட்டது, செல்லுங்கள் என்கிறார்கள். அதற்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், ஃபமா நசீது ஷைஅன் பஅதஹு, அதற்கு பின்னால் நான் எந்த ஹதீஸையும் மறந்ததில்லை, ஹதீஸை மட்டுமில்லை, நான் எந்த நிகழ்வையும் மறந்ததில்லை என்பதாக சொல்லுகிறார்கள். மட்டுமல்ல அன்பானவர்களே, புகாரி, முஸ்லிம் போன்ற சிஹாஹு சித்தா எந்த ஹதீஸ் கிதாபுகளை எடுத்தாலும் அந்த ராவிகள் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்களில் அதிகமாக ஹதீசுகளை அறிவித்த இந்த உம்மத்திற்கு எக்கச்சக்கமான ஹதீசுகளை கொடுத்த முதல் சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தான். எனவே முதல் இடத்திலே நிற்கிறார்கள். அன்பானவர்களே, நினைவாற்றல் தருபவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும். நினைவாற்றலை தா ரப்பே, ரப்பி ஜித்னி இல்மா, எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தா ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோம் அல்லவா? அல்லாஹ்விடத்திலே தான் துவா செய்யணும். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், செய்யாமல் இல்லை, செய்து பெருமானாரிடத்திலேயும் வந்து அவர்களிடத்திலேயும் கேட்கிறார்கள். எனவே என்ன வித்தியாசம் அன்பானவர்களை, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் நினைவாற்றலை தருவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நினைவாற்றலை தருவார்கள். ஆனால் என்ன வித்தியாசம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும்? அல்லாஹ் நமக்கு நினைவாற்றலை தருவதற்கு அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, யாருடைய அனுமதியும் தேவையில்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நினைவாற்றலை கொடுத்ததற்கு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவர்கள் கொடுத்தார்கள், அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு கொடுத்தார்கள். எனவே இந்த வித்தியாசம்தான்.